Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி ரெசிபியை பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் லஞ்சுக்கு சரி டின்னருக்கு சரி எதுக்குமே வந்து சூட் ஆகக்கூடிய மாதிரி ஒரு fish recipe தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் லாஸ்ட் வரைக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணனால பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் நைட்லேருந்தே வந்து ஹெவியாக ரெயினாக இருந்தது. ஸோ ஸ்கூல் எல்லாமே வந்து ஆன்லைனில் சொல்லி மெசேஜ் பண்ணிட்டாங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸ் போகாமல் இன்றைக்கி வீட்டில் தான் இருந்தார். ஸோ இன்றைக்கி எல்லாருமே வந்து வீட்டில் இல்லையா? ஸோ ஹஸ்பண்ட் மார்னிங்கே போய் ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தார். நார்மலாக இங்கே எப்பயுமே ஃபிஷ் வாங்கும்போது வந்து அவங்களே க்ளீன் பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணியே கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு 1 or 2 times வந்து அதை மறுவோம் அந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னாலே போதும். ஸோ இன்றைக்கி மாதிரி அதே மாதிரி வாங்கிட்டு வந்த ஃபிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம பாறை மீனுன்னு சொல்லுவோம். ஸோ பெரிய மீனுமாவும் இல்லாமல் சின்ன மீனும் இல்லாமல் மீடியம் சைஸில் மாதிரி மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 2 டைம்ஸ் மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 கட்ஸ் மாதிரி வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணிடுறேன். நம்ம இப்படி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டீப்பாக நம்ம கட் பண்ணோம்னா மசாலா எல்லாமே வந்து சேரும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டீப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணுற மைண்ட் செட்லேயே இருக்கல. ஏன்னா பொதுவாகவே தெரியும் இல்லையா, நம்ம ரெய்னிங்னாலே வந்து கொஞ்சம் போராக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் லேசினஸ் இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுற மைண்ட்லேயே இருக்கல. ஸோ சடனாக வந்து நம்ம லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் ஓகே இதையும் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லி ஜஸ்ட்டு அந்த டைம்லேயே கொஞ்சம் திங்க் பண்ணி வீடியோ எடுத்தது தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மசாலா பார்த்துருவோம். மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஜாஸ்தியாக எதுவுமே மசாலா ஆட் பண்ணலை, ஜஸ்ட் சிம்பிளாகவே செய்யக்கூடிய மாதிரி ஒரு மெத்தடில் தான் நான் இதை இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் லெமன் ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். இதோடைய வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலையும் சேர்த்துக்கொள்ளணும். நம்ம ஃபிஷ் பேக் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருந்தாலும் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறது வந்து சிம்பிளான ஒரு மெத்தட் தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, ரெய்னி டேனாலே கொஞ்சம் லேசியாக இருக்கும்னு சொல்லி. அந்த லேசினஸ்க்காக வேண்டியே நம்ம எந்த அளவுக்கு சிம்பிளாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் சிம்பிளாக செய்வோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம ஹாஃப் டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணதோடய பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டீஸ்பூன் போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 4 ஃபிஷ் மாதிரி வந்து எடுத்திருக்கோம் இல்லையா. ஸோ அதனால வந்து ஸ்பைசி வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. அதோடய பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி பெப்பர் பவுடரும் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி வந்து கியூமின் பவுடரும் சேர்த்துக்கோங்க.
ஃபிஷ் பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் வந்து பார்ஸ்லி. இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சால்ட் சேர்த்துருந்தேன். பட் வந்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சால்ட் இருந்தால் நல்லொன்று மாதிரி ஃபீல் பண்ணதுனால உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் சால்ட் மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அது பின்னாடி மெரினேட் பண்ணிடலாம். ஸோ நம்ம மெரினேஷன் வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய ஃபிஷ் வந்து ஒரு 4 பீசஸ் மாதிரி எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ இந்த 4 பீசஸ்க்குமே வந்து ஈக்குவலான மாதிரி இந்த மெரினேஷனை வந்து நான் டிவைட் பண்ணி ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து மெரினேட் பண்ணும்போது எல்லா பீசஸுக்குமே வந்து ஈக்குவலாக வந்து மசாலா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு 4 பீசஸ்க்குமே ஈக்குவலான மாதிரி அந்த மசாலா செட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ஃபிஷ்ஷில் மெரினேட் பண்ணி எடுத்துருவோம். மெயினாக வந்து இந்த கட் பண்ண இடத்துல அந்த க்ளீன் பண்ண அந்த இன்சைட் பார்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் மசாலா நல்லா எக்ஸ்ட்ராவாக படுற மாதிரி நம்ம மெரினேட் பண்ணோன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து மெரினேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முக்கியமாக வந்து செய்யக்கூடிய ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மெரினேட் பண்ணிருக்கிற ஒவ்வொரு ஃபிஷ்ஷையுமே வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாட்டம் பார்ட் இருக்கு இல்லையா ஃபிஷ்ஷை வந்து அந்த பார்ட்டில் வந்து நான் ஒரு 2 ஸ்லைஸ் மாதிரி லெமன் சேர்த்துடுறேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 கார்லிக் பீசஸ் எடுத்து அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதையுமே வந்து அந்த கப்பில் வந்து ஃபில் பண்ணிடுறேன். இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேணும் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்ஸ்லியோ இல்லாட்டி கொரியன்ட்ரோ எதாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அதையும் சேர்த்தே உங்களுக்கு ஃபில் பண்ண முடியும். இன்றைக்கி நான் வந்து லெமனும் வந்து கார்லிக்கையும் மட்டும்தான் வந்து நான் அந்த ஃபிஷ்ஷில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து நம்ம லெமனையும் கார்லிக்கையும் வச்சு ஃபில் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் தான். நான் வந்து இன்றைக்கி வந்து அவனில் தான் இந்த ஃபிஷ்ஷை வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் வந்து ஃபிஷ் பேக் பண்ணும்போது நம்ம அவன் இல்லாமல் வந்து ஒரு 2 மெத்தடில் வந்து நம்ம ஃபிஷ் பேக் பண்ணலாம். பட் அந்த மாதிரி மெத்தடை வந்து நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து என்னுடைய வீடியோவில் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன்.
நம்ம அவனில் ஃபிஷ் பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளாஸ் ட்ரே யூஸ் பண்ணினா நீங்கள் பாட்டம் லேயருக்கு எந்த ஒரு பேப்பர்ஸோ ஃபாயிலோ எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் கிளாஸ் ட்ரேயில் நீங்கள் ஃபிஷ்ஷை ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணாலே போதும். பட் இன்றைக்கி வந்து என்னுடைய ட்ரே வந்து கிளாஸ் ட்ரே இல்லை இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃபாயில் பேப்பரோ இல்லாட்டி பார்ச்மெண்ட் பேப்பர் எது சரி யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பேக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்கிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லாததுனால நான் பார்ச்மெண்ட் பேப்பர் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரேயில் வந்து நம்மளுக்கு ஈஸியான மாதிரி இந்த ஃபிஷ்ஷை வந்து ப்ளேஸ் பண்ணிடுவோம். நம்ம ஃபிஷ் எல்லாத்தையுமே வந்து ட்ரேயில் செட் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி மெரினேட் பண்ணி வச்சிருந்த அந்த கிளாஸில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கிளாஸ் ட்ரேயில் அந்த மெரினேஷன்லாம் மிஞ்சிருக்கும். ஸோ அந்த மெரினேஷனை கூட வேஸ்ட் பண்ணிடாமல் அதையுமே வந்து இந்த ஃபிஷ்ஷோடையே சேர்த்துக்கொள்வோம். இந்த ஃபிஷ் மெரினேஷனு பார்த்தீங்கன்னா வந்து நான் மசாலாஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு மாதிரியும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வெஜிடபிள் ஆட் பண்ண போகிறேன். நான் லெமன் வந்து ஒரு லெமன் கொஞ்சம் மீடியம் சைஸில் மாதிரி லெமனை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையுமே வந்து இந்த ஃபிஷ்ஷோடு ஆட் பண்ணியிருக்கேன். அதோடய பார்த்தீங்கன்னா வந்து டொமேட்டோஸும் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதையுமே சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெரினேஷனுக்கு நான் எனக்கு அனியன் பவுடர் சேர்த்துருக்கணும். இன்றைக்கி அனியன் பவுடர் நான் ஸ்கிப் பண்ண ரீசன் என்னன்னா, நான் அனியன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இந்த ட்ரேக்கு ஆட் பண்ணதுனால இந்த அனியன் பவுடரை நான் எனக்கு ஸ்கிப் பண்ணிட்டு தான் இந்த மெரினேஷன் பண்ணியிருக்கேன். இந்த டொமேட்டோ லெமன் கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் பெல் பெப்பர்ஸும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி அதையுமே சேர்த்துருக்கேன். நான் சேர்க்கக்கூடிய வெஜிடபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அது கூட்டியோ குறைச்சோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிஷ் வந்து இந்த மசாலாவோட fish மசாலாவோடய பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெஜிடபிளும் சேர்ந்து பேக் பண்ணி வரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவாக நான் வெஜிடபிள் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்ஸ்லியும் வந்து கொஞ்சமாக அந்த ட்ரேயில் சேர்த்துருக்கேன். நல்ல ஸ்மெல் ஒன்று கொடுக்குன்றதுனால நான் கொஞ்சம் பார்ஸ்லியும் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபிஷ் வந்து பேக் பண்ணுறதுக்கு நல்லா ரெடி ஆகியாச்சு. ஸோ அவனை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த பேக்கிங் ட்ரேயை வந்து நான் வந்து அவனில் மிடில் ரேக்கில் மாதிரி தான் வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். பேக்கிங் டைமை பார்த்தீங்கன்னா வந்து 200 சியில் வந்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ அவனில் வந்து நம்ம இந்த ட்ரேயை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எப்பயுமே வந்து அவனில் பேக் பண்ணி எடுக்கும்போது அந்த ஃபிஷ்ஷோ மீட்டோ எதாக இருந்தாலுமே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ட்ரைனஸை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நான் ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி வந்து ஆயில் எடுத்திருக்கேன். அதோடய ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து சாப் பண்ணி வச்சுருந்த பார்ஸ்லியும் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் ஒரு சைடில் வச்சிடுறேன்.
நம்ம இதை வந்து நம்ம ஃபிஷ் வந்து பேக் பண்ணி ரெடி ஆனதுக்கு பின்னாடி நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஆஃப்டர் 45 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து என்னோட ஃபிஷ் ட்ரே வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஸ்மெல்லோட நல்ல பர்ஃபெக்டாக அழகாக வந்திருந்தது. ஸோ நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ நம்ம எப்பயுமே பேக் பண்ணி எடுக்கும்போது அதில் அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்னு. ஸோ அந்த ட்ரைனஸ்க்காக நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த பார்ஸ்லி அண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்து நல்லா நல்லா மேலால் வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுறேன். நம்ம மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டிஷ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இன்றைக்கும் இருந்தது. ஸோ நம்ம இப்போ ஃபிஷ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா, ஸோ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் வந்து டோட்டலாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ரைஸ் இன்றைக்கி வேணான்றதுனால இன்றைக்கி வந்து டோட்டலாக தான் இந்த ஃபிஷ்ஷோட வந்து சர்வ் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிக்கூடிய இந்த மசாலா, இந்த வெஜிடபிள், அதோடைய ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளேவர் தரக்கூடிய மாதிரி இந்த பார்ஸ்லி இதெல்லாமே சேர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஷ்ஷே வந்து வேறு லெவலான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட பார்ஸ்லி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொரியண்டர் கூட தாராளமாக சேர்த்து நீங்கள் இந்த மெரினேஷனை பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்து ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். நம்ம இந்த ட்ரேக்கு ஃபொயில் பேப்பர், பார்ச்மெண்ட் பேப்பர் இதை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஹீட் ஆகும்போது அந்த ட்ரேயில் ஃபிஷ் வந்து ஸ்டிக் ஆகினா நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரேயில் யூஸ் பண்ணும்போது பார்ச்மெண்ட் பேப்பர், ஃபொயில் இது ரெண்டையுமே வந்து மறக்காதீங்க. இது சரி ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் கிளாஸ் ட்ரேயில் நீங்கள் வந்து பேக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணவே தேவையில்லை. கிளாஸ் ட்ரேயில் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். ஸோ என்னுடைய லஞ்சுக்கான ஃபிஷ் பேக் வந்து ரெடி ஆகியாச்சு. நான் இதை உங்களுக்கு எந்த மாதிரி பேக் ஆகிருக்குன்றதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த டிஷ்ஷை வந்து நான் பேக் பண்ணும்போது நான் நிறைய லெமன் ஸ்லைஸ் சேர்த்துருந்தேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளேவர் கிடைக்கணுன்றதுனால நான் ஒரு ஹாஃப் லெமன் மாதிரி இந்த ஃபிஷ்க்கு ஸ்குவீஸ் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். லெமனை வந்து ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. இன்னுமே லேட் பண்ண தேவையில்லை இல்லையா, ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 200 Cல 45 மினிட்ஸ் பேக் பண்ண ஃபிஷ் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பர்ஃபெக்டாகவே வந்து நல்லா பேக் ஆகி நம்ம லேயராக செப்பரேட் பண்ணக்கூடிய மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி மாதிரி உங்கள் வீட்டிலே வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பசங்க வீட்டில் இருக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஷ் செஞ்சு உங்கள் லவ்வோடைய வந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்னோடய ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.